Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 66:14. உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, நமது இருதயம் மகிழ்ந்து காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். இரண்டாவது, நமது எலும்புகள் பசும் புல்லை போல செழித்து காணப்பட வேண்டும் என்றும் கர்த்தர் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்று நம் இருதயத்தையும் நம் எலும்புகளையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் செழிப்புள்ளதாக மாற்ற வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை உலக கவலைகளினாலோ அல்லது பலவிதமான பாரங்களினாலோ உங்கள் மனது சோர்வடைந்து காணப்பட்டிருந்தால் அதை தவிர்த்து கர்த்தரிடம் செல்லுங்கள். கர்த்தாவே, என் இருதயத்தை மகிழ பண்ணும், எனக்கு சமாதானத்தை தாரும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் இருதயத்தை மகிழ செய்வார். அது மட்டுமல்ல, உங்கள் எலும்புகளையும் கூட செழிக்க பண்ணுவார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கென்று எழும்பி நிற்பார்கள். ஆம், இந்த நாளிலும் நாம் கர்த்தருக்காக எழும்பி நிற்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் இருதயத்தை மகிழ பண்ணுகிறீர், எங்கள் எலும்புகளை செழிக்க செய்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.